இன்னைக்கு ஊளிக்கு மட்டும் தான் எங்களுக்கு மதிப்பு. தனித்தனியாக பிறக்கிட்டு இருக்கோம். ஆயப்பட்டு கருவாடுக்கே நாங்கள் கொடுத்துருப்போங்க. சும்மா கொடுத்த மாதிரி கொடுக்கணும். தக்க வச்சு இழுக்க போகிறோம். போயிருங்க, நவுண்டு போயிருங்க. கொஞ்சம்
காணான்னு சொல்லிட்டு காலையில் 10 பேர் எடுத்துருவாங்க.
இப்படி தூக்கி தூக்கி முழுங்குறாங்க. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். எங்கள் போட்டில் இன்னைக்கு ஊளி வந்திருக்கு. ஊளி மீன் நாங்கள் சொல்லுவோம், அதை கரவுளி தான், கரவுளின்னு சொல்லுவோம். அந்த மீன் வந்திருக்கு. அதை இறக்கி ஐஸ் அடித்து அனுப்புகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கண்ணா. மீனை வந்து வேலை எல்லாம் முடிஞ்சிச்சு. அது எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கோம். போட்டில் அந்த மீனை ஒன்று ஒன்றா பிறக்கிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே ஊளி, கரவுளின்னு தான் சொல்லுவோம் இந்த ஊளியை நாங்கள். உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு காமெண்ட் சொல்லுங்கள்.
அது எல்லாத்தையும் அள்ளி பண்ண என்ன போதுமா?
அள்ளிப்போடு, அதை அள்ளிப்போடு.
கூட போயிட்டு ஆமா, இறங்கி போய் வண்டி போய் யார் போயிட்டு
சரி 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 சார், நான் பிறகு
Okay okay, thank you Anna.
வேலையான ஊழி ஒன்று தண்ணிக்குள்ள வந்துச்சு. காணும் காணமே தலையானா. மீன் வந்து மீன் ரொம்ப மீன் கிடக்கிறனால தனியாக ஊளியை மட்டும் தனியாக பறக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஊளிக்கு மட்டும் தான் எங்களுக்கு மதிப்பு. பாறைக்கு கூட அந்தளவு விலை இல்லை. எல்லாமே சின்ன ஊளி, நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இதை இப்போ வாங்கிட்டு போய் இப்படியே பொரிச்சிருக்கணும், சூப்பராக இருக்கும். ஆ இல்லை, ஆள் கம்மியாக முடியல.
ஆமா, ஆள் வரலையா? போட்டு ஆள் போறோம்.
எங்கே ஆள்லாம்?
ஒரு ஆத்துக்குள்ள போயிட்டாங்க.
ஆ
ஏ தப்பு இருக்கிற காசு வர மாதிரி இருக்கான்னு சொல்லி வர்றதுதான்.
என்ன இது அள்ளி போட்டு நாலு மணிக்கா? நான் வந்து சொன்னேன். என்ன அவன் தான் இறந்துட்டான்.
ஏ கால் கட்டாங்க.
கலக்கிட்டு போகணும்.
வாங்கும்போது ஒரே தான் வாங்கியிருந்தேன்.
நீ அடி போங்க வேறு இடம் போட்டு மாதிரி வேலைக்கு தானே விட்டுருக்காங்க. வேலைக்கு தான்
முன்னாடி கூப்பிட்டாங்கன்னா இந்த மாதிரி கூப்பிட்டா தான் அம்மா போகிறது.
மீனை கரைக்கி கொண்டு வந்து தனித்தனியாக பிறக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா?
சரி, அப்படியே தூக்கி
தள்ளி போச்சு பக்கத்துல கட்டாயம் தள்ளி போட முடியல. நாலு பேர் உட்காந்துருக்காங்க.
வியாபாரி இருந்தாலும் வேலை போகும், வியாபாரி இல்லை. இது என்ன வேலை நமக்கு? சரி, காயப்பட்டு கருவாடுக்கே நாங்கள் கொடுத்துருப்போங்க. மீனுக்கு விலையே இல்லை. அது என்ன என்ன மாயமோ மந்திரமோ தெரியாது. நாங்கள் பிடிச்சிட்டு வர்றப்ப மட்டும் மீனுக்கு விலையா இருக்குது. இதே மீனை வேறு யாராச்சும் பிடிச்சிட்டு வந்தால் செம விலை இருந்திருக்குங்க. பாருங்க எவ்வளோ மீன் இருக்குது. ஒரு டன் மீன் சும்மா கொடுத்த மாதிரி கொடுவாங்க. கயிறு எடுத்துட்டு அங்கிட்டு இழுத்துரும். வந்து டக்க வச்சு இழுக்க போகிறோம். ஏன்டா தண்ணியில் ரொம்ப ஓடிக்கிட்டே கிடக்காதுக்காக டக்க வச்சு இழுத்துட்டோம்னா எங்களுக்கு வேலை ஈஸியாக இருக்கும். எங்கள் அப்பா தான் ஈச்சி வச்சுட்டு இருக்கு. சரி சந்தா சரி நோண்டுக்கோ. அழுதுட்டியா? ஏய் அதை மாற்றி விட்ரு. எப்பயுமே நீங்கள் போட்டெல்லாம் இப்படி இழுக்கிற மாதிரி இருந்தால் அந்த தயவுசெய்து தங்கிட்டு எங்கிட்ட சாப்பா போயிருங்க, நவுண்டு போயிருங்க. ஏன்டா கயிறு கீறு அத்து மூஞ்சிலாம் அடிச்சு அவ்வளோதான், நம்ம சோழி முடிஞ்சோம். எங்களுக்கு இந்த டக்கு இருக்கனால ஈஸியாக இருக்குது. எல்லா வேலையும் சர சர சரன்னு முடிஞ்சிடும். இழுக்க தள்ள அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவ்வளோ தண்ணிக்கெல்லாம் போட்டு போட்டு வச்சுருக்க மாட்டோம். எப்போமாச்சும் போட்டு போட்டு வச்சுருப்போம் தண்ணிக்குள்ள. அடி ஸ்ரீநிதி பேரெல்லாம் பாருங்களேன், எவ்வளோத்துக்குள்ள வலை பட்டு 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 அந்த ஸ்டிக்கர் எல்லாமே போச்சுட்டு. இதெல்லாம் ஒயிட் கலர் இருக்குது. நம்ம போட்டோட கீழ் பக்கம் பைப்பர் இருக்கும்ல, பெயிண்ட் அடிச்சிருப்போம்ல, அதெல்லாம் தேஞ்சு அப்படியே ஓடும். சொல்லிக்கோ நகரத்தை பார்த்து. நானும் போட்டு இழுத்தானே பக்கத்துலேயும் நிற்கவே மாட்டேன். போதும் போதும்.
கொடி உளியில பறக்காங்க ஒரு
கொஞ்சம் இப்போ அந்த போட்டை நாங்கள் ஒயர் இழுத்து வச்சிட்டோம்னா அலையிலேருந்து அங்கிட்டு ஓடிட்டு இருக்காது எங்களுக்கு. ஒரே இடத்துல நின்ற மாதிரி இருக்குமா? அதை பிடிக்கிறதுக்குன்ற ரெண்டு பேரும் அட்டியில் ஒரு ஆள், அணியத்தில் ஒரு ஆள் நிற்கணும். இப்போ நிற்கவே வேண்டாம், இருக்கிற எல்லாருமே வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆ.
போட்டில் இருந்து வண்டிக்கு வந்து மீனை ஏற்றி கொண்டு போனோம். எப்பயுமே மீன் வேலை முடிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணோம்னா வண்டி முடிய எங்கள் கொண்டு போய் பாக்ஸில் தட்டுற வரைக்கும் எங்கள் வேலை. அதுக்கப்புறம் ஐஸ் அடிக்கிறது மீதி எல்லாமே அவங்களோட வேலை.
பிறகு பிறகு போட்லயே பறக்க சொல்லு.
பேசக்கூடாது, அது தப்பு தான். அது கெட்ட வார்த்தை போட்டு பேசக்கூடாது.
பிறக்க சொல்லியாச்சு, பிறக்க சொல்லியாச்சு.
சொல்லுங்க.
வரணுமா?
நான் பாலண்ட கொடுத்துக்கிறேன். நான் கடைக்கு ரொம்ப நேரம் வந்து எந்த ஊர் சரக்கு? எந்த ஊர் சரக்கு?
வேண்டாம் சரக்கு, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
எங்க அத்தை வீட்டு பக்கத்து தரக்குடி இருக்குல்ல?
ஆ.
கவர் இருக்கா?
தரக்குடி அடுத்தாப்புல.
தரமான இது இருக்கு தெரியுமா? எதுக்கு ரொம்ப போனதுங்க காய்க்கிறேன். ஐஸ் 60 பேர் ஐஸ் இருக்குல்ல, இன்னைக்கு காணான்னு சொல்லிட்டு காலையில் 10 பேர் இதை இடையில போட்டு டாப் ஐஸ் போடுறது.
பார்த்ததோ ஐஸ் ஏறிட்டோம்.
அள்ளணும். சரி, அந்த பெட்டி வரும்.
தெரியுமா? இந்த பெட்டி போடுமா? நம்ம பெட்டி வேணாமா? அது போகணும்.
இருக்கு தெளிவு.
ம்.
பாருங்க.
ஒரு
கூட இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொருள்
அள்ளணும் அள்ளணும்.
அந்த வேற ஒரு பாக்ஸ் டிக்கெட் தட்டிட்டு போங்க. கரெக்டாக நம்பர்ல வேணும்.
போதும் போதுங்க. மீன் எல்லாமே பிறக்க முடிச்சாச்சுங்க. இதில் கிடக்கிற எல்லாமே சின்ன சின்ன ஒளி தான் கிடக்கு. எப்போ இது ஒரு பருவ ஒளி கிடக்கு.
5 கிலோ பிறக்குமா?
ஆ பிறகுனா கேமரா ஆசை வச்சு விட்டுலாம்.
கேம்ட் வாசலா ஒயின் ஷாப் வாசலா? எப்போ வந்தாலும் தலைவர் ஒயின் ஷாப்லேயே பார்க்குறானேப்பா. மீனை போட்டுட்டே இருக்காரு. வெள்ளையண்ணா வெள்ளையண்ணா.
அவர் அங்கதான் கடை கொண்டு போயிருப்பானே.
ஆ ஆ தெரில, நான் பார்க்கல. அன்னைக்கெல்லாம் பார்த்தேன், நைட் நேரம் நைட்டு உக்காந்துட்டு இருந்துச்சு. இது பிறகுன்னு வித்துருங்க, அவ்வளோதானே.
அது எப்படி நல்ல காயுது பாரு. இந்தா. ரசிக்கே.
இந்த மீன் எல்லாத்தையும் கொக்குக்கு இறையா விட போகிறோம். கொக்கு எல்லாம் காற்று கிடக்காங்க. இன்னைக்கு மீனே இல்லை பார்த்தீங்களா. கொக்குக்கு அள்ளி போட்டுரும். கடலில் அலையில கிடந்தாலும் அது வந்து தின்னுக்குறோம் கொக்கு. இது சும்மா கலசுக்கு சும்மா கொடுக்குறதான். அதை கொக்காச்சு நல்லா தின்னுட்டு வயிறாக நிறைஞ்சு தின்னுட்டு போட்டு வந்து அள்ளி போட்டாச்சு. பாரு, நல்லா எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு கொக்கு. என் கடைக்காரில் மீனே இல்லை. இந்த கொக்குக்கெல்லாம் வேற எங்கிட்டு போனாலும் மீன் கிடச்சிருக்காது. பாருங்களேன், மீன் கிடச்ச ஆவல்ல எப்படி அவுக்கு அவுக்குன்னு எடுத்து ஒன்று ஒன்று வாட்டி தூக்கி தூக்கி முழுங்குறாங்க. பயங்கரம் முழுங்குதுல. ஒரு முழுங்குதாங்க மீன் எடுத்து. எல்லாமே சின்ன சின்ன ஊழியா, அதுக்கேற்ற அப்படியே வாய்க்குள்ள போகும்போது அல்வா துண்டு போன மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்தில் மீனே காலி பண்ணிட்டு நல்லா பிறந்தார் ஒன்று ஓடி வர்றாரு. ஒன்று ரெண்டு மீன் அப்படி தண்ணிக்குள்ள போகும் தெரியுமா? அதை வந்து பாறை மீன் சொல்லிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஊர்ல இந்த மீனோட கிலோ எந்த விலைக்கு போகணும்னு பாருங்க. எங்க ஊர்ல இன்னைக்கு ஏன் போட்டு வந்தனால மீனுக்கு விலையே இல்லை. பார்த்துக்குங்க, முடிச்சு விட்டுட்டாங்க. மீனுக்கு விலை இல்லாமல் இருக்கு. ஓரளவு பரவாயில்ல, ஏதோ ஓடி இருக்கும். உங்க ஊர்ல இதுக்கு என்ன விலை, அது போக எந்த ஊலி, நாங்கள் சொல்ற கரை ஊலின்னு சொல்லுவோம். நீங்க உங்க ஊர்ல என்ன ஊலி சொல்லுவீங்க அப்படிங்கிறத பேர் சொல்லிங்கிறத கமெண்ட்ஸ் சொல்லுங்கண்ணா. நன்றி, வணக்கம், பாய்.